அருண் பாண்டியன் வாங்க, ஹாய். நல்லா இருக்கீங்களா? ம், ஹாய் ஹாய் வாங்க. நல்லா இருக்கீங்களா? ஐயோ, நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆமா அக்கா. என்ன ஆமா அக்கா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? Live live அன்னைக்கு கட் ஆயிடுச்சு லைவ். ஆமாம், அது செல்லு கொஞ்சம் ப்ராப்ளம்ப்பா, அதனால லைவ் அடிக்கடி கட் ஆயிடுது. சிக்னல் பிரச்சனை, அப்புறம் செல்லு ஹேங் ஆகுறதெல்லாம் கட் ஆயிடுது, வேற ஒன்றும் இல்லை. ம், நாளைக்கு நாளைக்கு கொஞ்சம் சரியாயிடும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். சிக்னல் இல்லையா அக்கா? சிக்னல் இருக்குப்பா, இப்போ டவர் இருக்குதுங்களே, ஏன் கேட்குறீங்க? டவர் ஃபுல்லாக இருக்குதே, டவர் ஃபுல்லாக இருக்குது, நெட்டும் ஃபுல்லாக கிடைக்குதுப்பா. கிளியர் இல்லை, கிளியரா இல்லைங்களா? என்ன பண்ண? கிளியர் இல்லைன்னா என்ன பண்ணுறது? இப்போ ஓகேங்களா? டுடே இருக்கு, கிளியரா இல்லக்கா. டூ கிளியரா இல்லக்கா. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஆ சொல்லுங்கப்பா.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆ, ஓகே ஓகேப்பா. அப்புறம் சொல்லுங்க, சாப்ட்டீங்களா? என்ன பண்றீங்க? சாப்ட்டேன். Okay okay. இப்ப எங்க இருக்கீங்க? ஆபீஸ்ல இருக்கீங்களா? இல்ல வெளி ஒர்க்கா? பொரி கிழங்கு என்ன சொல்றீங்க? புரியலையே. பூரி கிழங்குன்னு சொல்றீங்களா? ஓகே ஓகே. நீங்க நாங்க இன்னைக்கு சேமியா கிச்சடி சாம்பார். எனக்கு லீவ். ஓ, ஓகே ஓகே. இன்னைக்கு லீவுங்களா? ஆ, சரி சரி. இன்னைக்கு சனிக்கிழமனா? சரி சரி, ஓகே ஓகேங்க. அப்புறம் சொல்லுங்க. இன்னைக்கும் நாளைக்கும் லீவ். ரெண்டு நாள் லீவுங்களா? ஓகே ஓகே. அப்ப என்ஜாய் பண்ணுங்க. கறி மீன் எல்லா எடுத்து நல்லா சாப்ட்டு என்ஜாய் பண்ணுங்க. ரெண்டு நாள் லீவுன்றீங்க, என்ன ஒர்க் பண்றீங்க? லைவ்ல யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இல்லப்பா, படுத்துக்கப்பா, அம்மா இருக்காப்பா. நீங்க எந்த ஊரு அக்கா? நாங்க அரியலூர். நீங்க என்ன ஊரு?
மதுரையா? Okay okay. அப்புறம் சொல்லுங்க. என்னடி தூக்கம் வருதாப்பா? தூங்குப்பா. என் பால்ராஜ் வாங்க வாங்க. ஆ, உடம்பு சரியில்லையா? ஆ, அது கொஞ்சம் இந்த காத்தடி காலம்ல, அது கொஞ்சம் நேத்துலேருந்து கொஞ்சம் உடம்பு ஃபீவரு, அதனால இப்போ கொஞ்சம் பரவாயில்லங்க. ம் பால்ஜான் குட் ஆஃப்டர்நூன், குட் ஆஃப்டர்நூன் வாங்க. எப்படி இருக்கீங்க ஈஸ்வரி? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஆச்சு? உடம்புக்கு சரியில்லையா? அது காத்தடி காலம் கொஞ்சம் ஒத்துக்கலைங்க, வேற ஒன்றும் இல்லை. அது ஃபீவர். அது இப்போ கொஞ்சம் பரவாயில்ல இப்போ. இன்னும் சாப் ஈஸ்வரி ஓகே ஓகே. ஆமாம், ஒன்றரை மணிக்கு மேலே சாப்பிடுவீங்களா? ரெண்டு மணிக்கு சாப்பிடுவீங்கல்ல? ஓகே ஓகே. காலைல என்ன சாப்பிட்டீங்க? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க ஈஸ்வரி. ஹாஸ்பிட்டல் எங்கள் டிஸ்ட்ரிக் வந்து பிரதமர் நம்ம நரேந்திர மோடி சார் வராங்க. அதனால் ஃபுல்லாக பாப்பாவை கொண்டு ஸ்கூலில் விட போனப்போனா ஃபுல்லாக போலீஸு, ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் அவ்வளோ செக்கப், அவ்வளோ இது. அதனால் ஏடிஎம்மே மூடிட்டாங்கங்க. ஏடிஎம்மே இல்லை. அருண் பாண்டியன் பாய் அக்கா, இப்போ வரேன். ஆ ஓகே அக்கா, எப்போ வரேன்னு. பாய் பாய். இன்னைக்கு இன்னைக்கு லீவ் இல்ல. அதான் இப்ப புதன்கிழமை லீவ் விட்டாங்கல்லங்க, உள்ளூர் விடுமுறை. அதாவது கங்கை கொண்ட சோழபுரமும் தஞ்சை பெரிய கோயிலும் வந்து விசேஷம். ஆ என்னது பிரதோஷம். அதனால ரொம்ப விசேஷம் அந்த ரெண்டு கோயிலும். அதனால ரெண்டு டிஸ்ட்ரிக் மட்டும் லீவ் விட்டாங்க. அன்னைக்கு புதன்கிழமை லீவ் விட்டதால சனிக்கிழமை, அதான் இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக் மட்டும்தான் ஸ்கூலு இன்னைக்கு. வேற எந்த டிஸ்ட்ரிக்கும் ஸ்கூல் கிடையாது. எல்லாம் எங்கேயுமே லீவு. அதான். அப்புறம் சொல்லுங்க பால்ராஜ். இப்போ ஃபீவர் பரவாயில்லையா? இப்போ கொஞ்சம் பரவாயில்லங்க. நைட்டு டேப்லெட் போட்டேன், அதனால கொஞ்சம் பரவாயில்ல இப்போ. டிவிஎஸ் ஹாய் ஹாய் வாங்க. Good afternoon. நல்லா இருக்கீங்களா? டிவிஎஸ் லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. மார்னிங் டேப்லெட் போட்டிருக்கலாம்ல. அது தொடர்ந்து டேப்லெட் போட்டால் செட் ஆகாதுனாங்க. நைட்டு டேப்லெட் போட்டேன், காலையில் இன்ன வரைக்கும் டேப்லெட் போடலை. பார்த்துட்டு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. பையன் என்ன பண்ணுறான் ஈஸ்வரி? அவன் இப்போதான் தூங்கி எழுஞ்சு வந்து இங்கே உட்கார்றான் இப்போதான். ஆதி என்ன பண்ற? தூங்கி எழுஞ்சு வந்து அவன் கதவுக்கு பின்னாடி உட்கார்றாங்க. Okay okay. சொல்லுங்க அப்புறம். என்ன லன்ச்சு? கருவேப்பிலை சாதங்க. காலையில வந்து சேமியா கிச்சடியும் சாம்பாரும் வச்சாச்சு. அது காலைல சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு பாப்பாவுக்கு கருவேப்பிலை சாதம் பண்ணோம். அது அப்படியே எனக்கும் சேர்த்து பண்ணியாச்சு. சாப்பிட்டாச்சா? காலையில சாப்பிட்டோம். இப்ப இன்னும் சாப்பிடல. ரெண்டு மணிக்கு தான் சாப்பிடணும்.
என்னப்பா? அச்சச்சோ, அதெல்லாம் பிச்சிடாத. ஓகே, அப்புறம் நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கீங்க? வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணுங்களா? லைவ்ல யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் நீங்க யார் இருக்கீங்கன்னு தெரியும். நான் ஒர்க்ல இருக்கேன் ஈஸ்வரி. நீங்க ஒர்க்ல இருக்கீங்க. மதியம் லஞ்ச் என்ன எடுத்துட்டு வந்தீங்கன்னு கேட்டேன். வெளியே போகணும். Okay okay. Hotel சாப்பாடுங்களா? ம். அங்க பாரு, முதல்ல பாஞ்சு விழுவுது. என்னப்பா? ஆமா ஈஸ்வரி, வீட்டுக்கு. ஓகே ஓகே, வீட்டுல போய் சாப்பிடணுங்களா? ஓகே, அது பிக்காதப்பா. இருப்பா இருப்பா. வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணுங்களா? சரி சரி சரி, போனாதான் தெரியும் என்ன சாப்பாடுன்னு. இருப்பா, பிக்காதப்பா. ஐயோ, பிச்சுக்குப்பா. ஐயோ, இரு இரு, போடுத. அங்க போய் வேன் வருதா என்னன்னு பாத்துருவா. போ, போய் பாத்துருவா. போய் அங்க பாத்துருவா. ஏன் வர மாட்டேங்குதா? ஏன் வர மாட்டேங்குது? ஏன் வர மாட்டேங்குது? இப்ப வந்துருப்பா. இப்ப வேன் வருதுன்னு சொன்னாங்களே. ம், அங்க வருதுன்னு சொன்னாங்க. அந்த தாத்தாவுக்கு ஃபோன் அடிச்சேன்னா வேன் வரும் அப்படின்னாங்க. வெளியே நான் ரூம். ஆ okay okay. அப்புறம் சொல்லுங்க பால்ராஜ். லைவ்ல யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. லைவ் பாக்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. போயிட்டு வந்து சாப்பிட போகணும். ஓகே ஓகே, சரி சரி, அப்போ போயிட்டு வந்து சாப்பிடுங்க. ரொம்ப தூரமா? சரி சரி, போயிட்டு வந்து அப்புறம் போய் வீட்டில் போய் சாப்பிட்டு வந்துடுங்க. லைவ்ல யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதானே நீங்க யார் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். என்னப்பா? ம்.
என்னப்பா? ம். அது எடுக்காதுப்பா, அது பாஞ்சு தொலைஞ்சிருப்பா. அப்புறம் ஆட்டோ ஆட்டோ சவுண்டு கேக்குது பாரு, போய் பாத்துட்டு வா வெளியில போய். ஆட்டோ வருதா என்னன்னு பாத்துட்டு வா.
வாயா வாயா சோனு கேட்ட.
போய் அங்க போய் நின்னு பாத்துட்டு வா.
நானா?
நின்னு பாத்துட்டு வாயேன், அப்புறம் நம்மள விட்டுட்டு போயிடுவாங்க. லைவ்ல யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ம் ம் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு.
பண்ண.
ம் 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 உன் பேரு?
இப்போ ஆட்டுமேன் ஐ. ஆட்டுமேன்.
ஆதிசிவனா உன் பேரு? அச்சோ, தம்பி பேரை போடுறோம். ஆதிசிவன் தம்பி பேரு. தம்பி தெரியுதா உனக்கு ஆதிசிவனும்?
I I
ம் ம்
நமக்கு ஆய்க்குவேன்.
ம் ம் சரி சரி. ம் ம் ஆதிசிவனா உன் பேரு?
நமக்கு ஆயிரவனுக்கு.
சரி. ம் ஆதிசிவன் கூப்பிடுறாம்மா.
இல்ல.
ம் ம் சரி.
நீக்கு.
லைவ்ல யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா.
ம்
சோங்கிட்ட.
போய் பாரு, நின்று பார்த்துருவாங்க.
இல்ல.
ம்
வரமாட்டேன்.
வரமாட்டேங்குதா? ஏன் வரமாட்டேங்குது?
ஆறு இம்மா மேன் மேன்.
வேனா? ம் ஆட்டோ வருதா வேன் வருதான்னு தெரியலையே, பார்த்தா தானே தெரியும். அருண் பாண்டியன் ஹாய் வாங்க. என்ன பண்றோம்?
சோனு கேட்ட.
என்ன பண்றோம் ஆதி? இப்பதான் எழுந்து எங்க பக்கத்துல ஒரு டெத்துங்க, அதனால போறதுக்காக வேன் வருதா என்னன்னு பார்த்துட்டு இருக்கான். அவன் வீட்டுல விட்டுட்டு போறதுக்கு ஆள் இல்ல, அதனால அவனை கூட்டிட்டு தான் போகணும். என்ன பண்றோம் ஆதி? அருண் பாண்டியன் ஹாய் வாங்க, சொல்லுங்க. Good afternoon. லைவ்ல இருக்கீங்க, யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லு. உன் உங்க குழந்தை பொண்ணாக்கோ? இவன் பையன், பொண்ணுங்க ஸ்கூல் போயிருக்காங்க ரெண்டு பொண்ணுங்களும்.
இது.
ம். ஈஸ்வரி பாய். கிளம்பிட்டீங்களா? ரொம்ப தூரமா போகணும்னு சொல்லிங்க. ஓகே ஓகே பாய். பார்த்து போயிட்டு வாங்க பத்திரமா. அப்படி செய்யக்கூடாதுப்பா.
Seven.
ம் ம். போய் குடிச்சிட்டு வா, வந்து குடிச்சிட்டு வா போ. நான் போயிட்டு வரேன் ஈஸ்வரி. ஓகேங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
அப்பா
ம்.
தண்ணி.
போய் மண்ணு குடிச்சிட்டு வாப்பா குடத்துல. போப்பா, அங்கே பாரு, அங்கே டம்ளர் இருக்கு பாரு.
தன் சமுக்கு தண்ணிக்கு.
ம், போய் போய் பாரு, இருக்கான்னு பாரு. இருந்தா எடுத்து குடி. ம். இருக்கா? வெரி குட். இருக்கா? சரி குடி. குடிச்சிட்டியா? லைவ்ல யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணதான் நீங்க யார் இருக்கீங்கன்னு தெரியும். எங்க போச்சு தண்ணி? ஆ? வாச்சோ. அன்பனன் உங்களுக்கு பையன் பொண்ணு ரெண்டு பேரா? மூணு பேரு. பொண்ணு ரெண்டு பேரு, பையன் ஒன்- ஒருத்தன். இவன் தான் அவன். பொண்ணு ரெண்டு பேர் இருக்காங்க.
நாய்க்கு.
ம், கீழே வந்துடாதப்பா.
காய அம்மா தோசைக்கு.
ம்.
இது எத்த அந்த
எங்க இருக்கு?
பிசுக்கு.
ம்.
குக்கி.
அங்கெல்லாம் இல்லப்பா.
இக்கி.
இல்லப்பா.
இக்கி.